அருள்ஜோதி ஆயில். இந்த அருள்ஜோதி ஆயில் முதியோரின் துணைவன், இளையோரின் நண்பன், குடும்பத்தின் மருத்துவன். அதாவது பொதுவாக வாயுவினால் ஏற்படக்கூடிய மூட்டு வலி முதலியவை குணமாக நாட்டு செக்கு எள் எண்ணெய் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெயில் தமிழக பாரம்பரிய மூலிகைகள் சேர்த்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதே இந்த அருள்ஜோதி ஆயில். பொதுவாக 19 வகையான பாரம்பரிய மூலிகைகளை சேர்த்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட தைலமே இந்த அருள்ஜோதி ஆயில். இது திருத்தணி வள்ளலார் இல்லத்தில் வள்ளற்பெருமான் அணையா அகண்ட தீபத்தின் முன் வழிபாட்டில் வைக்கப்பட்டு இந்த எண்ணெயானது வழங்கப்படுகிறது. இந்த அருள்ஜோதி ஆயில் குணமாக்கும் நோய்கள் என்று பட்டியலிட்டால் ஆஸ்டிரோ ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு தேய்தல், ரொமாட்டிசம் என்று சொல்லக்கூடிய கை, கால், இடுப்பு, மூட்டு வலிகள், ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய கை விரல், கால் விரல், மூட்டுக்கள், முதுகுத்தண்டு முதலிய உறுப்புகளில் இடைவிடாது ஏற்படக்கூடிய வலியுடன் கூடிய வீக்கம், கட்டிகள், அதேபோல் ஸ்பாண்டலைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய முதுகுத்தண்டு, கழுத்து, தோள்பட்டை ஆகிய உறுப்புகளில் உண்டாகும் பிடிப்பு வலிகள், வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் கட்டிகளுக்கு, ஃப்ராக்சர் பெயின் என்று சொல்லக்கூடிய எலும்பு முறிவு வலிகளுக்கு, அதே மாதிரி ligament membrane tearing and displacement என்று சொல்லக்கூடிய மூட்டு இணைப்பு, தசை சவ்வு கிழிதல் அல்லது விலகுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு, பாரலைசிஸ் என்று சொல்லக்கூடிய பக்கவாதம், அக்குபாயிண்ட் என்று சொல்லக்கூடிய வர்ம வலிகளுக்கெல்லாம் இந்த எண்ணெய் மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். இதை பயன்படுத்துவது என்று சொல்லி பார்க்கும் பொழுது சுமார் 10 துளிகளை எடுத்து தைலத்தை விட்டு தேய்த்து வரும் பொழுது அந்த எண்ணெய் மறைந்துவிடும். மறுபடியும் மறுபடியும் 3 தடவை இதே மாதிரி திரும்ப திரும்ப தைலத்தை தேய்க்க வேண்டும். இந்த தைலத்தை எத்தனை தடவை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், காலையில் ஏறத்தாழ ஒரு 7 மணியிலிருந்து பகல் 12 மணி வரைக்குள், அதே மாதிரி மாலை 5 மணிக்கு மேல் இரவு 8 மணிக்குள் இந்த அருள்ஜோதி தைலத்தை தேய்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் 10 துளிகள் விட்டு தேய்க்க வேண்டும். தேய்த்தபின் தேய்த்தபின் 3 தடவை தொடர்ச்சியாக தேய்க்க வேண்டும்.
மேற்குறிப்பிட்ட நேரத்தில் தேய்ப்பது மிகவும் சிறப்பு. முடிந்தால் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து சூடான வெந்நீர் விட்டு ஒத்தடம் கொடுப்பது மிகச் சிறப்பு. இந்த அருள்ஜோதி எண்ணெயை, தைலத்தை வெந்நீரில் விட்டு கலந்து உள்ளே குடிக்கவும் செய்யலாம். இது எப்படி என்றால், ஒரு டம்ளர் இளம் வெந்நீரில் 10 துளி முதல் கால் ஸ்பூன் வரைக்கும் உள்ள கலந்து காலையில் வெறும் வயிற்றுல 7 மணிக்கு, அதே மாதிரி மாலை 5 மணிக்கு வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இது குடித்து ஒரு 10 நிமிடம் கழித்து காஃபியோ டீயோ அருந்திக் கொள்ளலாம். அதே மாதிரி இப்படி அருந்துவதால் மூட்டு வலி முதலான வாய்வு நோய்களும் எலும்பு முறிவு முதலானவையும் விரைந்து குணமாகும் அளவிற்கு உள்ளே சென்று நன்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தைலம்தான் இந்த தைலம். இந்த அருள்ஜோதி தைலத்தை நோய் உள்ள உறுப்புகளில் தேய்ப்பதோடு வெந்நீர் கலைந்து காலை மாலை வெறும் வயிற்றில் அருந்துவதன் மூலமாக என்னென்ன நோய்கள் குணமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயுவினால் உண்டாகும் மூட்டு வலி, வாய்வு பிடிப்பு கட்டிகள், மூட்டு வலி வீக்கத்துடன் கூடிய சூளை நோய்கள், பக்கவாதம், முகவாதம், வர்ம வலிகள், 80 விதமான வாத நோய்கள், கரப்பான் படை புண்கள், எலும்பு முறிவு, அது சம்பந்தப்பட்ட வலிகள், மூக்கில் நீர் வடிதல் போன்ற கப நோய்கள், மாதவிலக்கு வலிகள், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த எண்ணெயை உள்ளே எடுப்பதனால் நல்ல ஒரு தீர்வானது கிடைக்கும். அதே மாதிரி 10 வயதுக்கு மேற்பட்ட அன்பர்கள் காலையில் 5 துளிகள் தலை உச்சியிலே வைத்து தேய்த்த பின் ஒரு 5 நிமிடம் கழித்து குளிக்கும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். சீயக்காயோ ஷாம்போ போடக்கூடாது, சாதாரண சோப்பு கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வழக்கத்தை இடைவிடாது மேற்கொண்டால் மூட்டு வலி முதலான வாயு நோய்கள் இல்லாத நீண்ட ஆயுளுடன் கூடிய ஆரோக்கிய வாழ்வை பெறலாம். இது நமது தமிழகத்தின் பாரம்பரிய பண்பாடு என்பதையும் நாம் அறிய வேண்டும். தினமும் தலையிலே எண்ணெய் ஒரு சொட்டாவது வைத்து குளிப்பது உடல் உஷ்ணத்தை சரிசமமாக பாவித்து உடல் நோய்களை குறைக்கும். இந்த அருள்ஜோதி எண்ணெயை வேறு எந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தலாம் என்று சொன்னால், சுளுக்கு இருந்தால் தைலத்தை பூசி கீழ்நோக்கி தடவி நீவி விட வேண்டும், மேல் நோக்கி தடவக்கூடாது. ஆனால் நரம்பு சிலந்தி என்று சொல்லக்கூடிய வெரிகோஸுக்கு இந்த தைலத்தை மேல் நோக்கி தடவி நீவி விட வேண்டும், கீழ் நோக்கி தடவக்கூடாது. அதே மாதிரி இணைப்பு தசையாகிய ஜவ்வு கிழிதல், விலகுதல், எலும்பு முறிவு இவற்றிற்கு வெள்ளை தனியில் இந்த வெள்ளை துணியை எடுத்து இந்த தைலத்திலே நனைத்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்தில் வைத்து ஒரு கட்டு போட்டு இரவு படுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஆறாத புண்களுக்கு பஞ்சிலே நனைத்து வெள்ளை துணியிலே கட்டுப்போட ஆறாத புண் ஆறும். படைகள் புண்கள் மீது காலை மாலை தைலத்தை பூசி வந்தால் மிகச் சிறப்பு. இந்த அருள்ஜோதி தைலத்தை பயன்படுத்தும் பொழுது கடைக்கு படைப்பிடிக்க வேண்டிய பத்தியங்கள் என்ன அப்படின்னா, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முட்டை, மாமிசம், மீன், மதுபானம் போன்றவைகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி பால், தயிர், நெய் இவற்றை அளவாக சேர்த்து கொள்ள வேண்டும். கடலை மாவினால் செய்யப்பட்ட எண்ணெய் பலகாரங்களை தவிர்க்க வேண்டும். ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவு பதார்த்தங்கள் எடுக்கக்கூடாது. இஞ்சி, பூண்டு, மிளகு, பெருங்காயம், குறைவான புளி ஆகியவற்றை சேர்த்து ரசம் வைத்து சாப்பிடலாம். இஞ்சி, பூண்டு ஆகியவற்றை டீ காப்பியில் சேர்த்து குடிப்பது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இந்த மாதிரி மூட்டு வலி, வாயு சம்பந்தப்பட்ட வலிகள் வருவதற்கு என்ன காரணம்னா, உங்களுடைய முதுமை, வயதாவதால் வரலாம். அளவுக்கு அதிகமாக டீ காப்பி சாப்பிடுவதால் வரலாம். மது அருந்துவதால் வரலாம். இந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மாமிசம், முட்டை இதுகளை அதிகமாக எடுப்பவர்களுக்கு வரலாம். நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை பார்ப்பதால் வரலாம். மன இறுக்கத்தால் வரலாம். கிரக தோஷங்களால் வரலாம். பெரியார்கள், தெய்வங்கள், தேவதைகளின் சாபத்தினாலும் வரலாம். ஆக இந்த மாதிரியெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இந்த அருள்ஜோதி ஆயில் திருத்தணியிலே கிடைப்பதற்கு, அங்கே நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கு உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இதுதான் அந்த அருள்ஜாதி ஆயில் என்று சொல்லக்கூடியது. இவர்கள் தேவை என்றால் திருத்தணியில் வாங்கி கொள்ளலாம். அவர்களுடைய தொடர்பு எண்ணை கொடுக்கிறேன். 9443991488. அங்கே மருத்துவர், பதிவு பெற்ற அரசு பதிவு பெற்ற மருத்துவர் தான் இந்த ஆயிலை அந்த பாரம்பரிய முறைப்படி செய்து வருகிறார்கள். அவர்கள் பெயர் டாக்டர் கருணாநிதி, MA PhD ESMP. அந்த காலத்திலேயே அரசு பதிவு பெற்ற மருத்துவர். மிகச் சிறப்பான முறையில் இந்த பாரம்பரிய பணியினை செய்து வருகிறார். இந்த எண்ணெய் நமது மதுரை மாவட்டம் தே. கல்லுப்பட்டி ஸ்ரீ ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்திலேயும் இந்த எண்ணெய் கிடைக்கும். தங்களது தேவைக்கு அழைக்கும் பட்சத்திலே உங்களுக்கு கொரியரிலே அனுப்பி வைக்கப்படும். பொதுவாக இந்த முட்டு வலி, இந்த உடல் வலிகள், இது போன்ற வலிகள் வருவதற்கு மருத்துவ ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன என்று சொன்னால், கோச்சார ராகு கேதுக்கள் ஆறிலே இருந்தால் இடுப்பு வலி வரும். அதே ராகு கேதுக்கள் கோச்சார ரீதியாக 9ஆம் இடத்திலிருந்தே தொடை சார்ந்த வலிகள் இருக்கும். 10ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டால் மூட்டு வலி அல்லது மூட்டு தேய்மானங்கள் இருக்கும். 11ஆம் இடத்திலிருந்தே கணுக்கால் சார்ந்த வலிகள் இருக்கும். 12ஆம் இடத்தில் இருந்தால் பாதம் சார்ந்த வலிகள் இருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்திலே சூரியன் சனி தொடர்பு ஏற்பட்டாலும் இந்த மாதிரியான மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான தீர்வு தான் இந்த அருள் ஜோதி எண்ணெய். தாங்கள் மேற்குறிப்பிட்ட அந்த திருத்தணி தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி அவர்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் இங்கே எங்களிடமும் கொரியரிலே பெற்றுக்கொள்ளலாம். திருத்தணியிலே வள்ளலார் இல்லம், பாலாஜி நகர் 33, சாய்முருகா நகர், சித்தூர் சாலை, திருத்தணி என்கிற விலாசத்திலே இந்த எண்ணெய் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு இந்த ஸ்ரீ ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையம் உங்களுக்கு வழிகாட்டு முகத்தே மருத்துவ ஜோதிட விழிப்புணர்வு காணொளியாக இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.